மக்களே, ஒரு விஷயம் அந்த ப்ரோமோல கவனிச்சிங்களா? ப்ரோமோல கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அதுல வந்து ஒரு ஃப்ரேம்ல வந்து முத்துக்குமரன் அண்ட் டீம், முத்துக்குமரன், தீபக், மஞ்சரி அவங்க டீம் தான் அதிகமான கற்களை அடுக்கி ஒரு பெரிய கோட்டையை ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. சரி, ஏன் சண்டை வருது? ஜெஃப்ரிக்கும் நம்மளுடைய ஜாக்லினுக்கும் ஏன் சண்டை வருது? அன்சிதாக்கும் ஜாக்லினுக்கும் ஏன் சண்டை வருது அப்படின்றத நம்ம பார்க்கும்போது இது ரெண்டாவது ரவுண்டா மூணாவது ரவுண்டான்னு தெரியல. இந்த ரவுண்டில் ரொம்ப கம்மியான கற்களை அடுக்கியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Soundarya அண்ட் நம்மளுடைய அருண். அவங்க கம்மியான கற்கள் அடுக்கியிருக்காங்க. அதுக்கு அடுத்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் ஜாக்லின் அண்ட் நம்ம டீமு, ரயான் அண்ட் டீமு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அன்சிதா அண்ட் டீம். இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கற்கள் இருக்கு. இதை வந்து அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்க டைம்ல உள்ள இருந்து ரெண்டு கல்லை வச்சு எடுத்து வச்சதுனால இவங்களுடைய கல்லுக்கு இதை விட அதிகமாக அவங்க போயிருவாங்களோன்ற பயத்துல யார் பேசுறாங்க? ஜாக்லின் பேசுறாங்க. இப்போ அது முதல் ரவுண்டா இருந்துருந்துச்சுன்னா மேபி அவங்க அந்த விஷாலன் டீம் இருக்கு இல்லையா, அவங்க வெளியே போயிடுவாங்க, எப்படியும் ஒரு ஆளை தான் வெளியேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப ரெண்டாவது ரவுண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த கல் அவன் எடுத்து அடுக்குனா மேலே எடுத்து அடுக்கப்படுறது எடுத்துக்கொள்ளப்பட்டால் இவங்க வெளியேறிடுவாங்க, இல்லைன்னா அவங்க வெளியேறிடுவாங்கன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் போல. அதுக்கு தான் வந்து கான்வர்சேஷன் போகுது. பட் எது எப்படி இருந்தாலும் மூளையில கெத்தா ஜாலியா ஒருத்தவங்க ஒரு மூணு பேர் நின்றுருக்காங்கப்பா, மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன். எத்தனாவது ரவுண்ட் அப்படின்றது தெரியல, ஆனால் அவங்களுடைய கோட்டை மிகப்பெரியதா இருக்கு. என்ன மாதிரியான டாக்டிக்ஸ் விளையாண்டாங்க, என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டாங்க, இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஆவலாக காத்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஸோ ஒரு விஷயம் உறுதி, ஓகே, அவ்வளவு சீக்கிரமாக இவங்களை அடிக்க முடியாது, பேசியும் அடிக்க முடியாது. ஃபிசிக்கலாகவும் முத்துக்குமரனும் தீபக்கும் சேர்ந்தா கொஞ்சம் ஒரு ஓரளவு பவர்ஃபுல்லான டீம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Okay, so end of the nomination ப்ராசஸாக இருந்தால் அந்த கேங்கில் யாருக்குமே போகாமல் இருந்தால் நல்லது. டாப்பில் இருக்க யாராவது ஒரு ஆள் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டு, அதாவது மக்களால் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்னு உறுதியாக நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டு பேசாமல் போய் உட்காந்துக்கிறது நல்லது. ஒருத்தனுக்கு அது கிடைக்கக்கூடாது. எவன் எவிக்ட் ஆகிறான்னு பார்ப்போம். நம்ம இல்லைன்னா மட்டும் அப்படியே எவிக்ட் ஆகி தூக்கி அவங்களை வெளியே போட்டு அப்படியே கிழிச்சு தள்ளிடுவாங்க அப்படின்றீங்களா? அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான். என்ன பண்ணுறது, பார்ப்போமே. கேமு கேமாக விளையாடணும்ல. மூணு பேரும் ட்ரை பண்ணட்டும். ஆனால் தாறுமாறு பண்ணியிருக்காங்க. தக்காளி சோறு மூணு பேர் அப்படி கெத்தாக நின்றுருக்காங்க. என்ன நடக்க போகுது அடுத்த ரவுண்டில் அப்படின்றது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ராணுவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க இன்னைக்கு. ஜெஃப்ரி திருப்பியும் அழுக ஆரம்பிச்சிட்டாரு. கேமரு ஒன்று சொல்கிற கிளை மக்களை உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ இந்த விஷயத்தில் வந்து ஜாக்லின் ஜெயிப்பாங்களா, ஜாக்லின் அண்ட் டீம் ஜெயிப்பாங்களா, இல்லை ஜெஃப்ரி அண்ட் டீம் ஜெயிப்பாங்கன்னு தோணுதா? விஜே விஷால் என்ன முடிவெடுப்பாருன்னு தோணுது? அவ்வளவு சண்டைகள் நடக்குதுல, என்ன முடிவெடுப்பாருன்னு தோணுது? பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.